கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஏசாயா அதிகாரம் 26 வசனம் 7. நீதிமானுடைய பாதை செம்மையாயிருக்கிறது, மகா நீதிபரராகிய நீர் நீதிமானுடைய பாதையை செம்மைப்படுத்துகிறீர். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நீதியின் வழியில் நடக்க வேண்டும். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள் என்று மத்தேயு 5:6 சொல்லப்பட்டுள்ளது. நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்களாக நாம் வாழ வேண்டும். ஏசாயா 26:7 நீதிமானுடைய பாதை செம்மையாயிருக்கிறது, மகா நீதிபரராகிய நீர் நீதிமானுடைய பாதையை செம்மைப்படுத்துகிறீர் என்று சொல்லப்பட்டுள்ளது. நீதிமானுடைய பாதை செம்மையாயிருக்கும். நீதிமான் எந்த ஒரு அநீதியான காரியங்களையும் செய்யாமல் கர்த்தருடைய வார்த்தைகளின்படி நடந்து நீதி நியாயத்தின் காரியங்களை செய்வான். மகா நீதிபரராகிய கர்த்தர் நீதிமானுடைய பாதையை செம்மைப்படுத்துகிறார். அவர் எப்படி நம்மை செம்மைப்படுத்துவார்? அவருடைய ஆலோசனைகளை நமக்கு தந்து அவருடைய சித்தத்தின்படி நம்மை நடத்தி நாம் நீதியின் வழியில் நடக்க நமக்கு உதவி செய்வார். சங்கீதம் 32:8 நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லப்பட்டுள்ளது. அப்படியாக கர்த்தர் நம்மை போதித்து நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு போதிப்பாரானால் நம்முடைய பாதை நிச்சயமாக செம்மை உள்ளதாயிருக்கும். நாம் ஒன்றுக்கும் கலங்கி நிற்காதபடிக்கு, நாம் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு கர்த்தர் நமக்கு காரியங்களை வாய்க்க பண்ணுவார். அவர் தருகிற ஆலோசனையின்படி நாம் வாழ்வோமானால் எல்லா காரியங்களும் செம்மையாயிருக்கும். ஆனால் பல வேளைகளிலே நாம் கர்த்தரிடத்திலிருந்து ஆலோசனைகளை பெற்று கொண்டாலும் நாம் நடக்க வேண்டிய வழியை அவருடைய வார்த்தை நமக்கு தெளிவாய் போதித்தாலும் அதை விட்டு விலகி மனித ஆலோசனைக்கு இடம் கொடுத்து அதை செய்வதையே வாஞ்சிப்போம். மனிதனை துக்கப்படுத்தக்கூடாது என எண்ணி கர்த்தரை துக்கப்படுத்துகிறோம். மனிதனுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். அப்படி இல்லாமல் கர்த்தரை விசுவாசித்து அவர் ஆலோசனைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதன்படி வாழ்வோமானால் நம்முடைய வாழ்வு நீதி உள்ளதாய், செம்மை உள்ளதாய், ஆசீர்வாதம் உள்ளதாய் இருக்கும். ஆகவே கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர் நடத்துகிற வழியில் வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காத்து நடத்துவார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு தந்த இந்த நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் நீதியாய் வாழ, நீர் விரும்புகிற வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களுடைய வாழ்வை செம்மை உள்ள வாழ்வாய் நீர் மாற்றுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.